ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரிஸான எ ஃபெயிலியர் ஃப்ரேம் anime யோட சீசன் ஒன் எபிசோட் செவனை தான் எனக்கு எப்படி பார்க்க போகிறோம். அண்ட் இந்த எபிசோட நிறைய விஷயத்தை நீங்கள் பார்த்தே தான் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் மட்டும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, பலபலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். அந்த கிங்டமோட செக்யூரிட்டி ஒருத்தன் ஒரு கிறிஸ்டல் ஒன்று எடுத்துட்டு இந்த கிறிஸ்டல் பிளாட்டினம் கூட மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்றான். பக்கத்துல இருக்கிறவனும் இது நம்ம மேல இடத்துக்கு ரிப்போர்ட் பண்ணுமான்னு சொல்லிட்டு கேட்கறான். இது நார்மலா நடக்கிற விஷயம் தான், இதெல்லாம் நம்ம ரிப்போர்ட் பண்ணணும் அவசியம் இல்லை. அண்ட் நம்ம ரிப்போர்ட் புக்லையும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரிப்போர்ட் பண்ணணும் எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது. ஒரு வேளை எவனா இந்த அப் டவுன் வில்ஸ்லேருந்து தப்பிச்சு போனானா அதை நம்ம ரிப்போர்ட் பண்ணிக்கலாம், அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல சர்வே பண்றதுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் சான்ஸ் கூட கிடையாது அப்படின்னு தான் செக்யூரிட்டி சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோ அந்த இடத்துல தப்பிச்சு வந்துட்டாங்கிறது தான் இங்க இன்டெரக்டா காமிக்கிறாங்க. அப்படியே நம்ம ஹீரோவும் இப்போ ஒரு கடையில மாஸ்க் வாங்கிக்கிறான். நம்ம ஹீரோ எக்ஸாக்டா டெவில் ஃபேஸ் இருக்க மாஸ்க்கை சூஸ் பண்ண உடனே அந்த கடைக்காரரும் உங்களுக்கு ஃப்ளை கிங் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோ என்ன காமிக்கிறாங்க. நான் எப்படியாச்சும் என்னோட மாஸ்டருக்கு ஒரு நல்ல ஸ்குவாடா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. அப்படியே நம்ம ஹீரோ அங்க இருக்கிற ஒரு ட்ரையல் ரூமுக்கு வந்து அந்த மாஸ்க்கை போட்டு பாக்குறான். இப்போ நான் பாக்குறதுக்கு ஒரு ஹீரோ மாதிரி தெரியல, நான் இப்போ ஒரு டெவில் மாதிரி இருக்கேன். இதான் என்னோட ரிவெஞ்சுக்கு ஒரு பெர்ஃபெக்டான மாஸ்க். அப்படியே கட் பண்ணா அந்த காடஸ் இருக்க கேசில தான் காமிக்கிறாங்க. ஹியூமானிட்டி Strongest இறந்து போயிட்டாங்கிறத என்னால நம்பவே முடியல அப்படின்னு அங்க இருக்கிற ஒரு கேப்டன் சொல்றான். அவரோட பாடி நாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், அவர் தான் சொல்லிட்டு அங்க இருக்க இன்னொரு கேப்டன் சொல்றாரு. அதோட கடைசியா பிளாக் டிராகன் குரூப் கடைசியா ஸ்டேரா சஸ்டினை தான் தேடிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு அங்க இன்னொருத்தவனு சொல்ல, அந்த சம்பவம் நடந்த இடத்துல ஸ்டேரா சஸ்டினோட துணியிலையும் நிறைய ரத்தக்கரை இருந்துச்சு. இதை வச்சு ஸ்டேரா சஸ்டின் இறந்து போனதை எல்லாரும் சொல்றாங்க. பட் எவிடன்ஸ் படி ஸ்டேரா சஸ்டின் இறந்து போனதுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் இல்லை. ஆனா இப்போதைக்கு ஸ்டேரா சஸ்டின் இறந்து போனதா தான் ரூமர்ஸ் பரவிட்டு இருக்கு அப்படின்னு அந்த டீமன் ஒயிட் கேஸ் இல்ல ஐடம் மீட்டிங் ஹால் அப்படின்னு ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தி அங்க இருக்கிற எல்லா கிங்டமோட சோல்ஜர்ஸுமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியோ கிரேட் டீமன் எம்பருக்கு அகேன்ஸ்டா இருந்த பிளாக் டிராகன் நைட்ஸ் இறந்து போயிட்டாங்கன்னு காடஸும் சொல்றாங்க. மீட்டிங் நடந்துட்டு இருக்கப்பே அங்க இன்னொரு சோல்ஜர் வந்தோம் பிளாக் டிராகன் நைட்ஸ் குரூப்பை சாவடிச்சவங்களை கண்டுபிடிச்சாச்சு. அவங்க அரசால தான் இருக்காங்க. அவங்க எல்லாருமே அசின்டோ the group of சாஸ்டர்னு சொல்லுவாங்க அப்படின்னு அந்த சோல்ஜர் வந்து ரிப்போர்ட் பண்றான். அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோ அண்ட் ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. இங்க இருந்து நம்ம எக்ஸாக்டா நார்த் வழியா போனா கோல்டன் டீமன்ஸ் உனக்கு போயிடலாம் சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்றா. எக்ஸாக்ட் அங்க பிளட் கோலிசம்ங்கிற இடத்த பாக்குறாங்க. இந்த அரசா நாட்டு கிங்கோட தலைமையில இந்த அரேனால மிஷினரிஸ்க்கும் ஸ்லேவரிஸ்க்கும் ஃபைட் நடக்கும். ஃபைட்ல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பிரைஸ் கொடுப்பாங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. எக்ஸாக்டா நம்ம ஹீரோ ஹீரோயினும் அரசாங்கிற ஊர்ல தான் இருக்காங்க. அங்க தங்குறதுக்காக பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்லையும் புக் பண்றாங்க. ரெண்டு பெட்டுல ஒரு ரூம் தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ புக் பண்றான். எதுக்கு காசை வேஸ்ட் பண்றீங்க, ஒரு பெட்டை ஷேர் பண்ணா அட்லீஸ்ட் நமக்கு காசாவது மிச்சமாக்குமேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்றா. நான் ஒரு பையங்கிறத மறந்துடாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னோன்னே ஹீரோயினும் வெக்கப்படுறா. அப்படியே அடுத்த சீன்ல அங்க இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்க சுத்தி இருக்கிற எல்லா பீப்புளுமே ஸ்டேரா சஸ்டின் இறந்து போன அந்த ரூமரை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்ட நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்ப அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு குரூப் ஆஃப் சாசர் அசின்டோவோட குரூப்பை சேர்ந்த சோல்ஜர்ஸ் நிறைய பேர் வராங்க. வந்து ஒரு டேபிள்ல உட்காந்து ட்ரிங்க்ஸ் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்றாங்க. பக்கத்து டேபிளையும் ஒருத்தன் பிளட் ஃபைட்டர்ஸ் பத்தி தான் பேசிட்டு இருக்கான். ஸ்டார்டிங் சீன்லேயே பிளட் க்ளூசம்னு ஒரு இடத்த காமிச்சிருப்பாங்கல்ல, அந்த இடத்த பத்தி தான் சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து மெஷினரிஸ்க்கும் ஸ்லேவரிஸ்க்கும் ஃபைட் நடக்கும். ஸோ அப்படி ஃபைட் பண்றவங்க தான் பிளட் ஃபைட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஈவில் அளவுக்கு மோசமா இருக்கிற ஒரு மோசமான பிளட் ஃபைட்டர் பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க.
உடனே நம்ம ஹீரோ கிட்ட போயிட்டு அது என்னன்னு எனக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றீங்களா, நான் உங்களுக்கு தேவையான சாப்பாடு ஆர்டர் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு கேட்கறான். சரி ஓகேன்னு அவங்களும் ஒத்துக்கிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஃபார்பிடன் வச்சு மீட் பண்ண அந்த பிளட் ஃபைட்டர் பொண்ணை பத்தி கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அவனும் கேட்கறான். ஆமா அவங்கள நான் எங்க பார்க்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறான். நீங்க பிளட் லூயிஸ்க்கு போனீங்கன்னா அங்க அவங்கள மீட் பண்ணலாம் அப்படின்னு அங்க இருக்க இன்னொருத்தன் சொல்றான். ஆக்சுவலா நம்ம ஹீரோ தேடுற பொண்ணும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கே வந்திருக்கா. நம்ம ஹீரோ போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட என்னோட பேரு அட்டி, உங்களோட பேர் என்னன்னு அப்படின்னு கேட்கறான். You speed அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. நம்ம ஹீரோ அந்த ஃபார்பிடன் வச்சு எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்கறான். நீ அந்த ரூமர்ஸ் கேள்விப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கியா? உண்மையை சொல்லணும்னா நானும் அந்த ஃபார்பிடன் வச்சு மீட் பண்ணதே கிடையாது, அது ஜஸ்ட் ஒரு ரூமர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. அம்மா நீ யாரு, எதுக்காக நீங்க வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்குறா. நான் ஒரு மெஷினரி, நான் ஒரு எஸ்கார்ட்டோட கைடிங்ல தான் இந்த இடத்துல ஸ்டே பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சர்வேவர் ஸ்டே பண்ணுறதுக்கான இடம் இது இல்லை, உன்னோட நல்லதுக்கு தான் சொல்கிறேன், அடுத்த மூணு நாளுக்குள்ள இந்த இடத்துல இருந்து கிளம்பிடு போயிடுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ அங்கேருந்து தான் கேட்டிருப்பா. எனக்கு என்னமோ போய் சொல்றான்னு தோணுது அப்படி சொல்லிட்டு ஹீரோயின் சொல்றா. ஹோட்டலுக்கு வந்து பார்த்தா பிக்கி மரம் பசி மயக்கத்தில் இருக்கான். நான் சாப்பாடு போட மறந்துட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வேக வேகமாக வந்து சாப்பாடு போடுறான். அதை இவங்களும் சாப்பிட்றாங்க. நம்ம ஹீரோ அவனோட கண்ட்ரிலேருந்து கொண்டு வந்த பிரெட் அண்ட் சீஸையும் கொடுக்குறான். அதை சாப்பிட்டுட்டு நம்ம ஹீரோயின் ரொம்ப சந்தோஷப்படுறா. இந்த மாதிரி ஒரு ஃபுட்டு நான் சாப்பிட்டதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இது என்னதுப்பா டிரான்ஸ்பரண்ட்ல பேக்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இன்னும் ஆச்சரியப்படுறா. நம்ம ஹீரோயின் ஹாப்பியாக இருக்கிறத பார்த்து நம்ம ஹீரோ இன்னும் ஹாப்பி ஆகுறான். சரி ஓகே நெக்ஸ்ட் என்ன பிளானுங்கிறத யோசிப்போம். முதல்ல அந்த பிளட் ஃபைட்டர் கிட்ட பேசி ஃபார்பிடன் வச்சிருக்கிற இடத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்றான். நாளைக்கு போயிட்டு மறுபடியும் அந்த பிளட் ஃபைட்டர் கிட்ட பேசி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்றா. அவ எதுக்காக பிளட் ஃபைட்டரா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்கறான். அது பணத்துக்காக தான் இருக்கணும், ஒருவேளை அவளோட ஃப்ரீடம்க்கு பணம் தேவைப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்றா. அப்படியே கட் பண்ணா அந்த பிளட் ஃபைட்டர் ஒரு குட்டி பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கா. கவலைப்படாது, உன்னை சீக்கிரமா அந்த இடத்துல இருந்து வெளியே கூட்டிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் அவளோட மேஜிக் பவர்லாம் யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ முன்னாடி ட்ரைனிங் பண்ணி காமிச்சிட்டு இருக்கா. இவளோட மேஜிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் உண்மையிலேயே என்ன ஆச்சரியப்படுத்துன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சொல்ல போனா எனக்கு க்ளோசர் காம்பேக்ட்ல எனிமியை ஃபேஸ் பண்றதுக்கு வராதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். கவலையப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ நம்ம ஹீரோக்கு டீச் பண்றா. அப்ப திடீர்னு அவளுக்குள்ளேயும் லைட்டா சந்தோஷம். ஏன்னா அவள் ஹோலி நைட்டாக இருந்தப்ப கூட அவ கிட்ட நிறைய பேர் ட்ரைனிங் எடுத்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அவள் யோசிச்சு பார்க்கறா. என்னை வந்து அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்றா. சரி ஓகே நம்ம ஹீரோ அட்டாக் பண்ற வர ஈஸி நம்ம ஹீரோட கையை பிடிச்சி பின்னாடி வச்சு மடக்கிடுறா. ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸா இருக்கனால ஸ்வெட் ஆகுது.
ஸ்வெட்டிங்.
உடனே நம்ம ஹீரோயின் வெக்கப்பட்டுக்கிட்டே மன்னிச்சிருங்கன்னு சொல்றா. ஏன் உனக்கு பிசிக்கல் டச்சில் ட்ரைனிங் பண்றது உனக்கு பிரச்சனையா சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறான். உங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகேங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்றா. ட்ரைனிங் முடிஞ்சு நம்ம ஹீரோட ஷர்ட்டை துவைக்கும் போது நம்ம ஹீரோயின் அதை ஸ்மெல் பண்ணி பாக்குறா. அப்ப திடீர்னு சவுண்டு கேட்க அச்சோ யாராவது பார்த்துருப்பாங்களோ, ஒரு வேளை யாராவது பார்த்துருந்தாங்கன்னா நான் இவர் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேங்கிறது தெரிஞ்சுமேன்னு சொல்லிட்டு பயப்படுறா. நம்ம ஹீரோ பின்னாடி வந்து நிக்கிறான். இவ எவ்வளோ நேரமா நிற்கிறான் தெரியலேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பயங்கர பயத்தோட இருக்கு. என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறா. ஒன்றும் இல்லை, என்னோட ஷர்ட்டை காணு தான் வந்து பார்த்தேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். மன்னிச்சிடுங்க நான் தான் துவைச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்றா. உனக்கு ஓகேன்னு என்னோட துணியை துவைக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்பனா நம்ம ஹீரோ உட்காந்து புக்கு படிச்சுக்கிட்டே நம்ம ஹீரோயினை பார்த்துக்கிட்டு இருக்கான். எனக்காக என்னோட ஸ்குவாடா இருக்கணும்னு இவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இவளோட கஷ்டத்துக்காவது நான் இந்த ரிவெஞ்சை சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணணும் நம்ம ஹீரோ சொல்ல டக்குன்னு நம்ம ஹீரோயின் எந்திரிக்கிறா. என்னாச்சு நீங்க தூங்கலையான்னு கேட்க நம்ம ஹீரோ தூக்க வரலன்னு சொல்றான். சரி ஓகே இந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவ கலெக்ட் பண்ண ஹெர்பல் லிக்யூட்ஸ் எடுத்துட்டு வரா. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பட் நானே இதை ஃபர்ஸ்டே ட்ரை பண்ணல. நம்ம ஹீரோ அவன் கலெக்ட் பண்ண ஹெர்பல் ஸ்டோனையும் நம்ம ஹீரோயின் கலெக்ட் பண்ண ஹெர்பல் லிக்யூடையும் ஹாட் வாட்டர்ல போட்டு குடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே இதை இப்போ ஃபர்ஸ்ட் டைமா ட்ரை பண்றாங்க. ஸோ இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தூக்கம் வரணுங்கிறதுக்காக தான் குடிக்கிறாங்க. பட் இதை குடிச்ச உடனே ஹார்மோன்ஸ் பயங்கர ஸ்பீடா ஒர்க் ஆகுது.
தனியாக இருக்கும்போது இது குடிச்சாலே ஏதாவது பண்ண தோணும். இப்போ இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா வேற இருக்காங்க. காலைல விடிகிற வரை எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இதெல்லாம் என்னோட தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க, நான் இப்போ என்ன பண்ண சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்குறா. உடனே நம்ம ஹீரோ வெக்கப்பட்டுக்கிட்டு அதெல்லாம் ஒன்று வேணாம், எனக்கு புக்கு படிக்க டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிடச்சிருக்கு, அதோட நாளைக்கு நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, எப்படியாவது அந்த ஃபார்பிடன் வச்சு கண்டுபிடிச்சி என்னோட ரிவெஞ்சை கம்ப்ளீட் பண்ணணும், அந்த காடஸை பழி வாங்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல ஹீரோயினும் டக்குன்னு ஏஞ்சி வந்து இதில் நானும் என்னோட கண்டிப்பாக என்னோட பெஸ்ட்டை ட்ரை பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அடுத்த நாள் நம்ம ஹீரோ அண்ட் ஹீரோயினும் பிளட் கூலியர்ஸ் தான் வந்திருக்காங்க. நம்ம ஹீரோயின் அந்த பிளட் ஃபைட்டர் பத்தி சில டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கா. அதாவது இந்த பிளட் ஃபைட்டர் கடந்த மூணு வருஷமா இந்த அரேனாவில் ஸ்லேவா ஃபைட் பண்ணிட்டு இருக்கா. என்னதான் இவ ஸ்லேவா இருந்தாலுமே ரொம்ப பவர்ஃபுல்லாக ஃபைட் பண்ணி ஒரு ஒரு போட்டியிலும் வின் பண்ணியிருக்கா. கடந்த மூணு வருஷமா ஃபைட் பண்றதுனால கண்டிப்பா பணங்கிறது இவளுக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்காது. இவளுக்கு உண்மையான பிரச்சனை என்னன்னா ஸ்லேவா இருக்கிற ஒரு பொண்ணுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோ கிட்ட சொல்றா. அதோட இந்த பிளட் ஃபைட்டருக்கு இதான் லாஸ்ட் மேட்சும் கூட. இந்த லாஸ்ட் மேட்ச்ல இவ இறந்து போகவும் வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றா. அப்பனா இது கண்டிப்பா ஒரு போட்டி இல்லை, இது ஒரு போராட்டம். நான் இந்த பிளட் ஃபைட்டோட லாஸ்ட் மேட்சை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கேன். அதோட நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரி அப்போ நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்படியே இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. அண்ட் இந்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை சும்மா வேறு லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுறது மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. And thank you for வாட்சிங். கைமாரா நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.